தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, முன்னாள் படைவீரர் நலன் கொடிநாள் 2024 ஆண்டிற்கான நம் பள்ளிக்குரிய கொடிநாள் தொகையை ஆன்லைன் வழியாக எவ்வாறு செலுத்துவது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். நண்பர்களே, இதற்கு தேவையானது நம் பள்ளியுடைய முகவரி, நம் பள்ளிக்கான மின்னஞ்சல் முகவரி, மின்னஞ்சல் முகவரியுடைய தொலைபேசி எண் மற்றும் நம் பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ரூபாய் 80 வீதம் நாம் ஆன்லைன் வழியாக கொடிநாள் பணத்தை கட்ட வேண்டும். அதற்காக நம்முடைய அலைபேசியில் இன்டர்நெட் பேங்கிங் அல்லது நம்முடைய பேங்க்குடைய டெபிட் கார்டு அல்லது கிரெடிட் கார்டு அல்லது யூபிஐ ஐடி, அதாவது ஃபோன்பே, பேடிஎம், ஜிபே இந்த செயலியுடைய யூபிஐ ஐடி, இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றின் வழியாக நாம் பணத்தை செலுத்த வேண்டும். அதற்காக இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை நாம் தேர்வு செய்து அதற்குரிய தகவல்கள், அதாவது நெட் பேங்கிங் அப்படின்னா அதற்குரிய user name, password, credit card, debit கார்டுனா அந்த டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டுடைய தகவல்கள், அல்லது யூபிஐ அப்படின்னா அதாவது ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இது போன்ற வழியாக பணம் செலுத்தினா அதற்குரிய யூபிஐ ஐடி மற்றும் அதற்கான பாஸ்வேர்டு, இந்த தகவல்களை நம்ம முன்னரே குறித்து வைத்து கொள்ள வேண்டும். மேற்கண்ட அனைத்து தகவல்களையும் நாம் குறித்து வைத்துக்கொண்டு நம் பள்ளிக்கான கொடிநாள் பணத்தை ஆன்லைன் வழியாக எளிமையாக நாம் செலுத்த முடியும். அடுத்து கொடிநாள் பணத்தை ஆன்லைன் வழியாக எவ்வாறு செலுத்துவது என்பதை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் ஃப்ளாக் டே என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது www.flagday.tn.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு மெனு அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்கள். இதில் நான்காவதாக கான்ட்ரிபியூட் now அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த பக்கத்தில் முதலாவதாக ஃபுல் நேம் அப்படின்னு இருக்கும். அந்த கட்டத்தில் DEO ELE அடுத்து உங்களுடைய பள்ளி பெயரை பதிவு செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ எங்களோட பள்ளி பெயரை நான் பதிவு செய்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டிஇஓ ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு இஎல்இ ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு பியூபிஎஸ் அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு நம்ம பள்ளி அமைந்திருக்கக்கூடிய ஊர் அதோட பெயரை பதிவு செஞ்சுருக்கணும். இப்போ இது அனைத்துமே நம்ம வந்து கேபிட்டல் லெட்டரில் தான் நம்ம வந்து பதிவு செய்யணும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா மொபைல் நம்பர், நம் பள்ளியுடைய தலைமை ஆசிரியருடைய மொபைல் எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இமெயில் அட்ரஸ், அதில் நம் பள்ளிக்கான இமெயில் அட்ரஸை பதிவு செஞ்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது அட்ரஸ், நம் பள்ளியுடைய முகவரியை பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தது பின்கோடு, நம் பள்ளிக்குரிய போஸ்ட் ஆஃபீஸ் பின்கோடை பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா whether you know the referral officer அப்படின்னு இருக்கும். அதில் செலக்ட் அப்படின்னு இருக்கும். அந்த கட்டத்தை அழுத்துங்க. இதில் yes, no, direct to government அப்படின்னு இருக்கும். இதில் நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நோ என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற மாவட்டத்திற்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுடைய வட்டார கல்வி அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்கள். இப்போ எங்களுடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் நோ என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதற்கு அடுத்து செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு உங்களுக்கு கேட்கப்படும். இதில் திருச்சிராப்பள்ளியை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து செலக்ட் டெசிக்னேஷன் அப்படின்னு இருக்கும். அதை அழுத்துங்க. இதில் சிஇஓ திருச்சிராப்பள்ளி அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ சிஇஓ திருச்சிராப்பள்ளி என்பதை தேர்வு செஞ்சாச்சு. அதுக்கடுத்தது அமௌண்ட் அப்படின்னு இருக்கும். இதில் நம்முடைய பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 80 ரூபா வீதம் நம்ம மொத்த தொகையை இதில் பதிவு செய்யணும். இப்போ எங்களோட பள்ளியில் 5 ஆசிரியர்கள் இருக்காங்க. அதனால் நான் ஒரு ஆசிரியருக்கு 80 ரூபா வீதம் 400 ரூபா நான் வந்து உங்களுக்கு அதில் பதிவு செய்து கொள்கின்றேன். இப்போ உங்களுடைய பள்ளியில் எத்தனை ஆசிரியர் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு ஆசிரியருக்கு 80 ரூபா வீதம் நீங்கள் மொத்த தொகையை இதில் பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் இருக்கும். I accept the terms and conditions அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இப்போ அது சிவப்பு நிறத்தில் உங்களுக்கு காட்டப்படுது. அதுக்கடுத்தது கீழே நீல வண்ணத்தில் மேக் பேமெண்ட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே இந்த பக்கத்தில் மூன்று பகுதிகளாக உங்களுக்கு காட்டப்படுது. முதல் பகுதியில் கார்ட்ஸ், அதில் வந்து கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு. இப்போ இதன் மூலமாகவும் நீங்கள் பணத்தை செலுத்தலாம். அல்லது நெட் பேங்கிங் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா நெட் பேங்கிங் மூலமாக நீங்கள் பணத்தை நீங்கள் செலுத்தலாம். அல்லது யூபிஐ அப்படின்னு இருக்கும், அதன் மூலமாகவும் நீங்கள் பணத்தை செலுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கார்ட்ஸில் நீங்கள் டெபிட் கார்டை வச்சு பணத்தை செலுத்தணும் அப்படின்னா டெபிட் கார்டை தேர்வு செஞ்சுட்டு செலக்ட் அப்படின்ற இடத்துல நீங்கள் ரூபே அல்லது விசா, மாஸ்டர், மாஸ்ட்ரோ கார்டு இதில் எந்த கார்டு வச்சுருக்கீங்களோ அதை தேர்வு செஞ்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு card number, card holder name, expiry date, அதாவது டெபிட் கார்டோட எக்ஸ்பைரி டேட்டு, அதுக்கப்புறம் சிவிவி நம்பர், இதெல்லாம் பதிவு செஞ்சுட்டு பே நவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து உங்களுக்கு செலுத்தப்பட்டுவிடும். இப்போ நான் நெட் பேங்கிங் மூலமாக பணத்தை செலுத்தணும். அதற்கு நெட் பேங்கிங் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். செலக்ட் பேங்க் அப்படின்னு இருக்கும், அதில் செலக்ட் அப்படின்ற கட்டத்தை தேர்வு செய்கிறேன். இதில் நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து நெட் பேங்கிங் வச்சுருக்கீங்களோ அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது நீல வண்ணத்தில் பே நவ் அப்படின்ட்டு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஸ்டேட் பேங்க்குரிய யூசர் ஐடி பாஸ்வேர்டை பதிவு செஞ்சுட்டு லாகின் கொடுங்க. அதுக்கு அடுத்தது கன்ஃபார்ம் அப்படின்ட்டு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போது உங்களுடைய அலைபேசிக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபியை பதிவு செய்து கொள்ளுங்கள். ஓடிபியை பதிவு செஞ்சதுக்கப்புறம் கன்ஃபார்ம் என்பதை அழுத்துங்க. இப்போ your payment was successful அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ transaction is successful, please wait while we navigate back to merchant website. இப்போ கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா மறுபடியும் ரீடைரக்ட் ஆகி உங்களுக்கு அந்த வெப்சைட் பேஜுக்கு உங்களுக்கு போகும். அதாவது அந்த ஃப்ளாக் டே அப்படின்ற வெப்சைட் பேஜுக்கு உங்களுக்கு போகும். அதற்கு கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா transaction completed, please click download receipt button to check the transaction அப்படின்னு இருக்கும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஊதா வண்ணத்தில் டவுன்லோட் ரிசிப்ட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துங்க.
இப்போ உங்களுடைய ரசீதானது பதிவிறக்கம் செய்யப்பட்டுவிடும். அடுத்து நண்பர்களே, நம்முடைய அலைபேசியில் இருக்கக்கூடிய யூபிஐ செயலி மூலமாக, அதாவது ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இவற்றின் மூலமாக எவ்வாறு பணம் செலுத்துவது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக யூபிஐ அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா pay through UPI QR code அப்படின்னு இருக்கும். அதில் QR code மூலமாக நம்ம பே பண்ண போகிறோம். அதற்கு கிளிக் here to scan அப்படின்னு இருக்கும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா ஒரு QR code உங்களுக்கு காமிக்கப்படும். இந்த QR கோடை நம்ம ஸ்கேன் பண்ணணும். அதற்கு இந்த பக்கத்தை நீங்கள் உங்களுடைய அலைபேசியில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய அலைபேசியில் இருக்கக்கூடிய யூபிஐ ஆப்பை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கேன் எனி QR code அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்யுங்க. கீழே அப்லோட் ஃப்ரம் கேலரி அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செஞ்சுட்டு இதில் அந்த QR கோடை தேர்வு செய்யுங்க. இப்போ தேர்வு செஞ்சோடனே அந்த QR code வந்து ஸ்கேன் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூபிஐ ஆப்புக்கு என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த பாஸ்வேர்டை பதிவு செஞ்சுட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணமானது செலுத்தப்பட்டுவிடும். இப்போ பணம் செலுத்தப்பட்டதுக்கப்புறம் payment to ARMED armed forces flag day fund Tamil Nadu அப்படின்னு காமிக்கப்படும். இப்போ அந்த ஆப்லேருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் கூகுள் குரோமில் திறந்தீங்க அப்படின்னா இது போல் உங்களுக்கு ரீடைரக்ட் ஆகும். அதாவது அந்த ஃப்ளாக் டே வெப்சைட்டுக்கு வந்து ஹோம் பேஜுக்கு உங்களுக்கு போகும். அதற்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா இப்போ இது போல் உங்களுக்கு காமிக்கப்படும். இப்போ உங்களுடைய டிரான்சாக்ஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. இப்போ உங்களுடைய ரிசிப்டை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிசிப்ட் வந்து டவுன்லோட் ஆகிடும். அவ்வளோதான் நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் இருக்கக்கூடிய யூபிஐ செயலியில் ஸ்கேன் செய்வது, அதாவது QR கோடை ஸ்கேன் செய்வது மூலமாக அந்த ஃப்ளாக் டே அதற்குரிய தொகையை, உங்கள் பள்ளிக்கான தொகையை நீங்கள் ஆன்லைன் வழியாக செலுத்தலாம். அடுத்து இந்த ரிசிப்ட்லாம் நம்ம வந்து பிடிஎஃபாக மாற்றி அதை எவ்வாறு வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி அதை எவ்வாறு பிரிண்ட் எடுப்பது அப்படின்றத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே டவுன்லோட் சர்டிஃபிகேட் அப்படின்ட்டு இருக்கும். அந்த பொத்தானை அழுத்துங்க. இப்போ சர்டிஃபிகேட் ஆஃப் அப்ரிசியேஷன் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும்.
இப்போ இந்த சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன நேம் கொடுத்தோமோ அந்த நேம் முதல்ல காட்டப்படும். அது கீழே நம்ம எவ்வளோ அமௌண்ட் கட்டணுமோ அந்த அமௌண்ட் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்னா கீழே பிரிண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ PDF அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ நம்ம ஒரு புது ஃபோல்டர் நம்ம உருவாக்கணும். அதற்கு மேலே 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் நம்மளுடைய ஃபோனுடைய இன்டர்னல் ஸ்டோரேஜ் அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். மேலே ப்ளஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் உங்களுக்கு வந்து ஃபோல்டர் நேம் கேட்கும். ஒரு புது ஃபோல்டர் நேமை கொடுத்துக்கங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. இப்போ உங்களுக்கு ஃபோல்டர் வந்து உருவாயிடுச்சு. இப்போ இந்த ஃபைல் நேமை நீங்கள் மாற்றிக்கோங்க. சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு சேவ் என்பதை அழுத்துங்க. இப்போ உங்களோட சர்டிஃபிகேட் வந்து ஃப்ளாக் அப்படின்ற ஒரு ஃபோல்டரில் உங்களுக்கு சேவ் ஆகிருக்கும். இப்போ பின்புறம் வந்துருங்க. இப்போ இந்த ரசீதை நீங்கள் பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. மறுபடியும் PDF அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு ஃபோல்டர் உருவாக்கியிருக்கோம். அது வந்து ஃபோனோட இன்டர்னல் ஸ்டோரேஜில் இருக்கும். அதை பார்க்கணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இந்த 3 கோடை அழுத்திட்டு இதில் ஃபோனோட இன்டர்னல் ஸ்டோரேஜை தேர்வு செய்துட்டு இப்போ நம்ம ஃப்ளாக் அப்படின்றதில் அந்த ஃபோல்டரை நம்ம அழுத்தணும். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே சர்டிஃபிகேட் உங்களுக்கு PDF வடிவில் பதிவிறக்கம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ நம்மளுடைய ரசீது அதோடைய நேமை வந்து நம்ம மாற்றணும். அதற்கு நான் ரிசிப்ட் 1 அப்படின்னு ஒரு பெயரை வந்து பதிவு செஞ்சுட்டு சேவ் என்பதை அழுத்துறேன். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரசீதும் உங்களுக்கு பதிவிறக்கம் ஆயிடுச்சு. இப்போ இந்த சர்டிஃபிகேட்டும் இந்த ரசீதும் நம்மளுடைய ஃபோனில் எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய ஃபோனில் ஃபைல்ஸ் அல்லது ஃபைல் மேனேஜரை தெரிந்து கொள்ளுங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்னல் ஸ்டோரேஜ் அப்படின்ட்டு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் நம்மளுடைய ஃபோல்டரை தேர்ந்தெடுங்க. ஃப்ளாக் அந்த ஃபோல்டர் தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட், ரிசிப்ட் இது ரெண்டும் உங்களுக்கு PDF வடிவில் காட்டப்படுது. இப்போ நீங்கள் இதை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய 3 புள்ளி அழுத்துங்க. இதில் ஷேர் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் வாட்ஸ்அப்பை தேர்ந்தெடுங்க. நீங்கள் யாருக்கு அனுப்பணுமோ அவர்களை தேர்ந்தெடுத்துட்டு கீழே இருக்கக்கூடிய அம்புக்குறியை அழுத்துங்க. மறுபடியும் அதே அம்புக்குறியை அழுத்துங்க. உங்களுக்கு PDF வடிவில் வாட்ஸ்அப்பில் அந்த ஃபைலானது பகிரப்பட்டுவிடும்.
அவ்வளோதான் நண்பர்களே. இதுபோல் நம்முடைய சான்றிதழ்கள் மற்றும் ரசீதை PDF வடிவில் மாற்றி அதை வாட்ஸ்அப்பில் பகிர்ந்து அங்கிருந்து நாம் அதை அச்சடித்து கொள்ளலாம்.
நண்பர்களே, இப்போ கொடிநாளுக்குரிய தொகையை நீங்கள் ஆன்லைன் வழியாக செலுத்தினதுக்கப்புறம் உங்களுடைய சர்டிஃபிகேட் மற்றும் அதற்கான ரசீதை நீங்கள் பதிவிறக்கம் செய்ய மறந்துட்டீங்க அப்படின்னா அதை எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ உங்களுடைய அலைபேசியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல ஃப்ளாக் டே அப்படின்னு தட்டை செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இதில் உங்களுக்கு flagday.tn.gov.in அப்படின்னு இருக்கும். அந்த இணையதள முகவரி அழுத்தி அந்த இணையதளத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இதில் மெனு அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாவதாக டவுன்லோட் ரிசிப்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் நீங்கள் பணம் கட்டும் பொழுது என்ன அலைபேசி எண் கொடுத்தீங்களோ அந்த அலைபேசி எண்ணை இந்த இடத்துல மொபைல் நம்பர் அப்படின்ற கட்டத்தில் பதிவு செய்யுங்க. இப்போ அலைபேசி எண்ணை பதிவு செஞ்சதுக்கப்புறம் சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே ஒரு அட்டவணை காண்பிக்கப்படும். இதில் பார்த்தீங்கன்னா donor name, officer designation, mobile number, email address இது எல்லாமே காட்டப்படும். இறுதியாக வந்தீங்க அப்படின்னா ரிசிப்ட் அப்படின்னு இருக்கும். அதில் டவுன்லோட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுடைய ரசீதானது உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டவுன்லோடு சர்டிஃபிகேட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன நேம் கொடுத்தோமோ அந்த நேம் முதல்ல காட்டப்படும். அது கீழே நம்ம எவ்வளோ அமௌண்ட் கட்டணுமோ அந்த அமௌண்ட் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்னா கீழே பிரிண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ PDF அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு புது ஃபோல்டர் நம்ம உருவாக்கணும். அதற்கு மேலே 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் நம்மளுடைய ஃபோனுடைய இன்டர்னல் ஸ்டோரேஜ் அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். மேலே ப்ளஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் உங்களுக்கு வந்து ஃபோல்டர் நேம் கேட்கும், ஒரு புது ஃபோல்டர் நேமை கொடுத்துக்கங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. இப்போ உங்களுக்கு ஃபோல்டர் வந்து உருவாயிடுச்சு. இப்போ இந்த ஃபைல் நேமை நீங்கள் மாற்றிக்கோங்க, சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு சேவ் என்பதை அழுத்துங்க. இப்போ உங்களோட சர்டிஃபிகேட் வந்து ஃப்ளாக் அப்படின்ற ஒரு ஃபோல்டரில் உங்களுக்கு சேவ் ஆகிருக்கும். இப்போ பின்புறம் வந்துருங்க.
இப்போ இந்த ரசீதை நீங்கள் பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. மறுபடியும் PDF அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு ஃபோல்டர் உருவாக்கியிருக்கோம். அது வந்து ஃபோனோட இன்டர்னல் ஸ்டோரேஜில் இருக்கும். அதை பார்க்கணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இந்த 3 கோடை அழுத்திட்டு இதில் ஃபோனோட இன்டர்னல் ஸ்டோரேஜை தேர்வு செய்துட்டு இப்போ நம்ம ஃப்ளாக் அப்படின்றதில் அந்த ஃபோல்டரை நம்ம அழுத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சர்டிஃபிகேட் உங்களுக்கு PDF வடிவில் பதிவிறக்கம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ நம்மளுடைய ரசீது அதோடைய நேமை வந்து நம்ம மாற்றணும். அதற்கு நான் ரிசிப்ட் 1 அப்படின்னு ஒரு பெயரை வந்து பதிவு செஞ்சுட்டு சேவ் என்பதை அழுத்துறேன். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரசீதும் உங்களுக்கு பதிவிறக்கம் ஆயிடுச்சு. இப்போ இந்த சர்டிஃபிகேட்டும் இந்த ரசீதும் நம்மளுடைய ஃபோனில் எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய ஃபோனில் ஃபைல்ஸ் அல்லது ஃபைல் மேனேஜரை தெரிந்து கொள்ளுங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்னல் ஸ்டோரேஜ் அப்படின்ட்டு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் நம்மளுடைய ஃபோல்டரை தேர்ந்தெடுங்க. ஃப்ளாக் அந்த ஃபோல்டர் தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட், ரிசிப்ட் இது ரெண்டும் உங்களுக்கு PDF வடிவில் காட்டப்படுது. இப்போ நீங்கள் இதை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய 3 புள்ளி அழுத்துங்க. இதில் ஷேர் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் வாட்ஸ்அப்பை தேர்ந்தெடுங்க. நீங்கள் யாருக்கு அனுப்பணுமோ அவர்களை தேர்ந்தெடுத்துட்டு கீழே இருக்கக்கூடிய அம்புக்குறியை அழுத்துங்க. மறுபடியும் அதே அம்புக்குறியை அழுத்துங்க. உங்களுக்கு PDF வடிவில் வாட்ஸ்அப்பில் அந்த ஃபைலானது பகிரப்பட்டுவிடும்.
அவ்வளோதான் நண்பர்களே. இதுபோல் உங்களுக்கு கொடிநாளுக்குரிய ரிசிப்ட் மற்றும் சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா கூகுள் குரோம் வழியாக டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல முன்னாள் படைவீரர் நலன் கொடிநாள் 2024 ஆண்டுக்குரிய நம் பள்ளிக்கான தொகையை ஆன்லைன் வழியாக செலுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.